Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு கார்த்திகை மாத ராசி பலன்கள். முதலில் கார்த்திகை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/11/2025 அன்று துலாமில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் மீனமனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அல்லவா? இந்த மாதம், அதாவது கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல குரு பகவான் வக்ரமாக கடகமனையில் உச்சபலத்தோடு இருக்கிறார் அல்லவா? அந்த குரு பகவான் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி, அதாவது 5/12/2025 அன்று குரு பகவான் மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி அங்க வக்ர நிலையில் இருக்க போகிறார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த 7/12/2025, அதாவது கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக மனையில வீற்றிருக்க போறார். புதன் பகவான் வக்ரமாக, அதாவது கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி 23/11/2025 அன்று துலாம் மனைக்கு வக்ரமாக சென்று மீண்டும் விருச்சிகத்தில் வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு முக்கியம் என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பதிவிடப் போகிறேன். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். இந்த கார்த்திகை மாதம் உங்க ராசிநாதன் வலு பெறுகிறது. வலு அப்படின்னு என்ன? ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ராசி நல்லா இருந்தாலே அந்த மாதம் முழுவதும் நம்மளுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள், திட்டமிடுதல், நம்ம செயல்படக்கூடிய முறை, நம்ம பார்க்கக்கூடியவங்களோட இருக்கக்கூடிய அணுகுமுறைகள், இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. நம்மளுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உற்சாகமாக செயல்பட போறீர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எது வந்தாலும் கஷ்டங்கள், எல்லாருக்கும் கஷ்டம் ஏதோ ஒன்று வருதான், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் கோபம் வரும். ராசிநாதன் செவ்வாய் இல்லை, கொஞ்சம் கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன், டக்குன்னு வரும், கோபம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். மற்றபடி புதன் உட்கார்ந்திருக்கார் உங்க ராசியிலே. புத்திசாலித்தனமிக்க கிரகம் புதன் ராசியில லக்னத்தில் இருந்தால் திக்பலம் அடையுது, வலிமை பெறுதுன்னு அர்த்தம். அவ்வளவு சீக்கிரம் உங்களை ஏமாற்ற முடியாது இந்த மாதம்.
அறிவார்ந்த செயல்களில் ஈடுபடக்கூடிய தன்மை இந்த கார்த்திகை மாதம் உண்டு. அறிவுபூர்வமாக சிந்தனை. அவ்வளவு சீக்கிரம்லாம் உங்களை இது பண்ண முடியாது. திட்டமிடுதல் சூப்பராக இருக்கும். ஸ்ட்ராட்டஜி பிளான், இது இப்படி அப்படின்னு வகுக்கக்கூடிய அமைப்பு திறம்பட இருக்கு. ஏன்னா புதன் அங்கே வலிமையாக உட்கார்ந்துருக்கார். லாபாதிபதி, கணக்கீடு ஃபுல்லாக லாபத்தை பற்றியே தான் இருக்கும். சூரியன் அங்கே இருக்கார் உங்க ராசியில. சூரியன் யாரு? உங்களுக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இணைவு பெற்று உங்க ராசியில இருக்கு. அப்போ உங்க சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் அத்தனையும் தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட பொருளாதார ரீதி சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் தான் உண்டு. ஏன்னா பொருளாதார காரகிரகமான குருவும் பார்க்கிறார். அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கறது சூப்பரான அமைப்பு. உங்க ராசி குரு பார்க்கிறார், நல்லவன் பார்க்கிறார், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பார்க்கிறார், நல்ல தன்மை. சூரியன் யாரு? தன்னம்பிக்கை காரக கிரகம். தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும், வெளிச்சமாக செயல்படக்கூடிய. சூரியனாலே வெளிச்சம் இல்லை, வெளிச்சத்தோடு செயல்படக்கூடிய, பிரகாசமாக செயல்படக்கூடிய அமைப்பு. அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், துணிச்சல், இதெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த மாதம். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச பலத்தோட பாக்யஸ்தானத்தில் இருக்கிறது சூப்பரான அமைப்பு. ரெண்டாம் அதிபதி 9ஆம் இடத்தில் பாக்யஸ்தானத்தில் உச்ச பலம். இந்த குரு பகவான் இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா வக்ரமாகி மறுபடியும் மிதுனத்துக்கு போறார். இப்ப அதிசாரமா 9ஆம் இடத்துல இருக்கார் அல்லவா, மீண்டும் 8ஆம் இடத்துக்கு போறார். அப்போ சில நன்மைகள் நடக்க போகுது. வலியை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் வலி நிவாரணமாக போகிறதுன்னு அர்த்தம். பணத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவன் பணம் எங்கேயாவது கொடுத்து வரல, லாக்கா இருக்கு, ஒரு வருஷம் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமா வரக்கூடிய ஒரு அந்த அந்த அம்சம் உங்களுக்கு காமிக்கும். கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உள்ள ஒரு மாதம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அப்படின்னு சொல்லுவார். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு, அதாவது ஏதாவது ஒரு ஈகோ, இப்போதான் நிறைய ஈகோ கிளாஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுகள் உங்கள் மனசில் இருக்கும். நம்ம கணவர் தானே, நம்ம மனைவி தான் அப்படிங்கிற அந்த பொது நலம், அந்த எண்ணம், அந்த உணர்வு இந்த கார்த்திகை மாதம் வெளிப்படுத்தும்.
மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில், அதுவும் குறிப்பாக மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆவீங்க, அல்லது ஏற்கனவே அந்த துறையில் இருக்கிறவங்க ஜொலிப்பீங்க. ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூலம் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். ஒரு சிலர் பாருங்க, பத்திர பதிவு நடக்கும். பத்திர பதிவுனாலே ஒரு வீடு வாங்க போறீங்கன்னு அர்த்தம், புதுசாக வீடு வாங்க போறீங்கன்னு அர்த்தம், அல்லது பழைய வீடு வாங்க ஏதோ ஒரு வீடு வாங்கி போறீங்க, ஒரு பதிவு நடக்கும். வீட்டுக்கான பதிவு இருக்கலாம், அல்லது இடம் வாங்கினதுக்கான ஒரு பதிவாக இருக்கலாம், விவசாய நிலங்கள் மீது ஆர்வம் ஏற்பட்டு அதன் மீது ஒரு பதிவு இருக்கலாம், அல்லது வாகனம் புதுசாக வாங்கி ஒரு பதிவு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பதிவு நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கார்த்திகை மாதம் உண்டு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. குழந்தைகள், அதாவது அஞ்சாம் அதிபதி தான் குரு. அஞ்சாம் அதிபதி உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். இப்ப அஞ்சாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், வலிமையா இருக்கார், அஞ்சாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ குழந்தை நன்றாக இருக்க போதுன்னு அர்த்தம். குழந்தைக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை, ஏதாவது சின்ன சின்ன வலிகள், தன் பேச்சை கேட்கல, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் கேட்க போறாங்கன்னு அர்த்தம். இப்ப சனி பகவான் வக்ரமாகி அஞ்சாம் இடத்துல குழந்தை ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம், அதுவும் குறிப்பாக கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ உங்க பேச்சு கேட்காதவங்கெல்லாம் இப்ப கேட்க போறாங்கன்னு அர்த்தம். குழந்தைகளால் சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்த விஷயங்கள் விலகப் போகிறது. உடல்நல பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்த அந்த குழந்தையை நினைச்சு உங்க மனசுல ஒரு வருத்தம் இருக்கும்ல, அது விலகப் போகுது இந்த கார்த்திகை மாதம். திடீர் திருமணம். ஏழாம் அதிபதி ஆட்சி பலம், உங்க ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த கார்த்திகை மாதம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் தன காரக கிரகம், குடும்ப காரக கிரகம், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலத்தோடு இருக்கார். நிறைய பேர்த்து குடும்பத்தை அமைச்சு கொடுத்துரும். திருமணமே வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாங்கிறவங்க கூட இப்போ பண்ணிக்கலாம். அந்த இசைவு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கூட இந்த கார்த்திகை மாதம் அமையும். அப்போ சுப விஷயங்கள், நல்லவைகள், நல்ல செய்திகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தொழிலில் மேன்மை, உத்தியோகத்தில் உயர்வு. அதாவது ஒரு சிலர் வேலை இல்லாமல் தேடிட்டு இருப்பீங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிரும்.
மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள், ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பை கச்சிதமாக செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அப்போ மேலதிகாரிகளால் பாராட்டக்கூடிய அமைப்பு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், ரெகக்னைசேஷன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பட்டம், பதவி, கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இதுவரைக்கு நல்ல உழைச்சேன் சார், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சுக்கிரன் பாருங்க, 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம், ஸ்ட்ராங்கா செலவு செய்வீங்க, வருமானமும் வரும், செலவும் செய்வீங்க. சுக்கிரன் வலி 12ஆம் இடம் விரயம், அந்த விரயாதிபதி வலிமையா இருக்கு. அப்ப செலவு நடக்கும், வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குவீங்க. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ டிராவலும் பண்ணுவீங்க, வெளிநாட்டு வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு. நிறைய பேர் ஆசையாக இருக்கும், வெளிநாட்டில் போய் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா சூப்பராக இருக்கும் வெளிநாட்டில் போய். அந்த உணர்வுகளை தூண்டு இந்த காலகட்டம். இந்த படிச்சுட்டு இங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற உங்கள் மனதில், உங்கள் உணர்வில் அது கண்டிப்பாக ஒரு ஸ்டிமுலேட் பண்ணும் இந்த கார்த்திகை மாதம். 12ஆம் இடம் என்பது முதலீடுகள், முதலீடு பண்ணுவீங்க. ஸோ முதலீடுகளுக்கும் ஏற்ற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு மனசுக்கும் எண்ணத்துக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவதும், தொழில் ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகுவதற்கு டெய்லியும் நீங்கள் வேலைக்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயக மூர்த்தியை வழிபாடு செய்தாலே நிச்சயமாக தொழில் ரீதியில் வேலை ரீதியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் என்ன என்பதை பார்த்து கொண்டு இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், +2 முடித்துவிட்டு எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் சிறப்பாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.